காலை டிஃபன் கொத்தமல்லி சட்னிங்க. கொத்தமல்லி சட்னி, தேங்காய், கொத்தமல்லி, ஒரு சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு புளியாங்கொட்டை சைஸு புளி, பொட்டுக்கடலை கொஞ்சம், இதெல்லாம் போட்டு கொத்தமல்லி சட்னி செமையாக இருக்கும் இட்லிக்கு. கொத்தமல்லி சட்னியும் இட்லியும் சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம், இல்லாமலும் சாப்பிட்லாம். தாளிக்கலை. சூப்பரான கொத்தமல்லி சட்னி நல்லா இருக்குங்க. தேங்காய் பத்தை கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு கை கொத்தமல்லி, 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புளி, தக்காளி வெங்காயம்லாம் கிடையாது. சின்ன வெங்காயம் வாசனைக்கு ஒன்று வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்க. சூப்பரான தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி ரெண்டும் கலந்தது. கொத்தமல்லி சட்னி ரெடி. வா, சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சட்னிக்கு இன்னும் 4 இட்லி சேர்த்து சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். காரம் திட்டமாக வச்சு 3 மிளகா போதும். பச்சை மிளகா உரப்பு மிளகாயா இருந்ததுன்னா 2 கூட போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் பாதி தேங்காய் முடி, ஒரு கை பொட்டுக்கடல, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, ஒரு சின்ன வெங்காயம் 2 வச்சு அரைச்சிருக்கேன். அருமையாக இருக்குது. பை.